Thiruvarur அருகே உள்ள பவித்திரமாணிக்கத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகி இல்ல திருமண விழா நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் வாசன் கலந்து கொண்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக தோல்வி குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய முடிவுகள் எதை காட்டுகின்றது என்றால் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் காட்டுகிறது. தொடர்ந்து இந்த தேர்தலிலே அதிகாரத்தால் பணபலத்தால் சாதாரண மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சூழலிலேயே இந்த தேர்தல் நடந்து முடிந்தது என்பது உண்மை நிலையே. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதனை சார்ந்த கூட்டணிகள் செய்த பல தவறான அணுகுமுறைகளை தாண்டி சுமார் ஐம்பத்தையாயிரம் வாக்குகளுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி பாமகவினுடைய வேட்பாளர் பெற்றிருக்கிறார் என்பது சட்டமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல செய்தி என்றே நான் கருதுகிறேன். இது போன்ற பணபலம் அதிகார பலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமையும். தேர்தலுடைய திமுக கூட்டணியினுடைய அணுகுமுறை, தங்களுக்குள் வைத்து கொண்ட கோட்பாடு, செயலாற்றிய முறை, இவைகளை பற்றி தேர்தல் ஆணையம் கவலைப்படவில்லை என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இது மக்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி.